வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் நடைமுறையில் உள்ளது. எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் தனியார் பள்ளி மாணவர்கள் எட்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு பேர் எழுதினர். இதில் எட்டாயிரத்து பதினோரு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி சதவீதம் தொன்னூற்று ஆறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம். வெற்றி பெற்ற மாணவர்களை முதல்வர் ரங்கசாமி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் பாராட்டினர். கோவை கரடிமடை பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி ஜெயராஜ் தனது தோட்டத்தில் வாழை சாகுபடி செய்தார். இரவு தோட்டத்தில் புகுந்த ஒற்றை காட்டு யானை முன்னூறுக்கும் மேற்பட்ட வாழை மரங்களை ஆக்ரோஷமாக பிடுங்கி எறிந்து நாசப்படுத்திவிட்டு வனத்திற்குள் நடையை கட்டியது. இதனால் விவசாயி ஜெயராஜிற்கு பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. ஸ்பாட்டிற்கு விரைந்த வனத்துறையினர் யானை நடமாட்டத்தை பதிவு செய்தனர். தோட்டக்கலை அதிகாரிகள் ஆய்வு செய்து இழப்பீடு வழங்க வேண்டும் என ஜெயராஜ் கோரிக்கை விடுத்தார். சென்னை புளியந்தோப்பு துளசி நாயக்கன் தெருவைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது ஐம்பத்து மூன்று. ராஜஸ்தானைச் சேர்ந்த இவர் வெள்ளிப் பொருட்கள் செய்யும் பட்டறை வைத்துள்ளார். பட்டறையில் கொல்கத்தாவைச் சேர்ந்த அர்ஜுன் தாஸ், லோகநாதன், தன்மை, அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த ராஜநாத் ஆகிய நான்கு பேரும் தங்கி வேலை பார்த்து வந்தனர். கடந்த பதிமூன்றாம் தேதி சுரேஷ் வேலை விஷயமாக அரியலூருக்கு சென்றுவிட்டு இரவு திரும்பினார். காலையில் பட்டறைக்கு யாரும் வேலைக்கு வரவில்லை. சந்தேகம் அடைந்த சுரேஷ் இரண்டாவது தளத்திற்கு சென்று இரும்பு பெட்டியை பார்த்தபோது அதில் இருபது லட்சம் மதிப்புள்ள இருபத்தி ஒரு கிலோ வெள்ளிப் பொருட்களை காணவில்லை. சுரேஷ் பேசின் பிரிட்ஜ் போலீசில் புகார் கூறினார். தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடுகின்றனர்.